ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிவைன் டேல்ஸில் வந்து ஒரு சமையல்காரர் சாய் மேலே எவ்வளோ பக்தி வச்சுட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு அருமையான கதையை பார்க்கலாம். ஒரு பிஸ்னஸ் மேன் இருந்தாராம். அவருக்கு வந்து தொடர்ந்து சாய்க்கு வந்து பூஜை பண்ணுறது, நெய்வேத்தியம் வைக்கிறதெல்லாம் அவர் தொடர்ந்து ஒரு பழக்கமாகவே ஆயிடுச்சாம் அவருக்கு. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது பூஜை பண்ணும்போது யாரையுமே சேர்க்க மாட்டாராம். அவங்க மனைவியும் சேர்க்க மாட்டாராம், அவங்களோட பசங்களையும். அந்த சமையல்காரர் கூட நெய்வேத்தியம் வச்சுட்டோன்னே வெளியே போன்னு சொல்லிடுவாராம் அவர். இது வந்து அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு அந்த சமையல்காரருக்கு. நம்ம செஞ்சு கொடுக்குறோம், ஆனால் அது வந்து அவருக்கு எப்படி போய் சேருதுன்னு கூட நம்மளால் பார்க்க முடியல. சாய் எப்படி இருப்பாருன்னு கூட நம்மளை பார்க்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாரு நம்ம முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சாம். சரி, ஒரு ஒரு வாட்டி நம்ம கேட்டு கேட்டு நம்மளை வந்து அவர் ஒரு மாதிரி திட்டுறாரு, பேசாமல் நம்மளே வந்து சாயை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு அறை இருந்துச்சாம் இந்த சமையல்காரருக்குன்னு. அந்த அறையில் போயிட்டு சாயை வந்து நினச்சிக்கினாராம். ஏன்னா அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோவும் இல்லையா, ஒரு சிலையும் இல்லையா. அதனால் சாய் ஒரு செவுரை வந்து அங்கே பார்த்துட்டு அவர்தான் சாய் தான் மாட்டி வச்சிருக்க அப்படின்னு அவரே நினச்சிக்கினாராம். அப்புறமா ஒரு தட்டில் வந்து அவருக்கு கிடைக்கிற மிச்ச சாதத்தானே சமையல்காரர் கிடைக்கும், அதுதான் முதல் சாதன்ற மாதிரி சாய்க்கு வச்சாராம். வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறேன், இப்போ தான் உனக்கு நான் வந்து பெல் அடிக்கிறேன், இப்போ ஊதுவத்தி காட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு இவரே மனசில் நினச்சிக்கிறாராம். ஏன்னா அதெல்லாம் பார்த்தது இல்லையா, இவரே நினச்சிக்கிறாரா. ஏன்னா அவர் பிஸ்னஸ் மேனு அந்த பெல் அடிக்கும் போது சத்தம் வர்றது, ஊதுவத்தி காட்டும் போது அந்த ஸ்மெல் வருது, இதெல்லாம் நினச்சினே இவர் பூஜை பண்ணுறாராம். பண்ணி முடிச்சுட்டு அவர் சாப்பிட்ட பேர் சாப்பிட்றது இதே இவருக்கு ஒரு பழக்கம் ஆயிடுச்சாம். நம்மளுக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு பேர் அந்த நெய்வேத்தியத்தை தான் சாப்பிட்றதுன்றது ஒரு பழக்கமாயிடுச்சாம் இவருக்கு. இப்படி கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் பிஸ்னஸ் மேன் சொன்னாராம், இந்த மாதிரி இன்றைக்கி விருந்தாளியெல்லாம் வராங்க, நிறைய சாப்பாடு செய்யுன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அதே மாதிரி நிறைய நல்ல உணவெல்லாம் செஞ்சு அன்றைக்கி போட்டாராம். எல்லாரும் மத்தியானமாக நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டாங்களாம். அந்த சமையல்காரருக்கு கொஞ்ச நேரம் சாப்பாடு இருக்கா இல்லையான்றது கூட யாருமே யோசிக்கவே இல்லையாம். இது வந்து அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சாம். எதனாலனா அவருக்கும் பசி எடுத்துச்சாம். ஆனால் அதை விட வந்து நம்ம இன்னைக்கு சாய்க்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துக்கமாக இருந்துச்சாம். அப்போது வேகமாக போய் தோட்டத்தில் எதனா காய் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாராம். பார்க்கும்போது தான் அவருக்கு நினைவு வந்துச்சாம், நம்ம தான் காலையில் எல்லா தோட்டத்தில் இருந்த எல்லா காயும் பறித்து தான் சமையல் செஞ்சோமே, அப்புறமா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சுனே இருக்கும்போது திடீர்னு கத்திரிக்காய் செடி அவர் கண்ணில் படுதாம். அதில் ஒரே ஒரு கத்திரிக்காய் மட்டும் இருந்துச்சாம். அந்த கத்திரிக்காவை எடுத்துக்கினாராம் கையில் வச்சுட்டு, இதை வந்து பச்சையாக சாய்க்கும் கொடுக்க முடியாது, நம்மளையும் சாப்பிட முடியாது, எப்படி இதை வந்து நம்ம வைக்கிறது நெய்வேத்தியம்னு யோசிச்சுட்டு இருந்தார். ஆனால் இதை தவிர வேறு நெய்வேத்தியமே இல்லையே அவருக்கு, அதனால் இதை தான் வைக்கணும்னு சொல்லிட்டு போகிறாரு. ஏன்னா சமையல் வந்து சமையல் அறையில் வந்து எல்லாம் சமையல் செஞ்சு முடிச்சுட்ட பேர் ஈவினிங் செய்யும் போது தான் வந்து அந்த சமையல் அறைக்கு போகணுமா. அதனால வந்து அவருக்கு ஒரு கட்டாயம் அப்படியே தான் பச்சையாக வைக்கணும்னால அப்படியே நெய்வேத்தியம்னு சொல்லிட்டு வச்சுட்டாராம் அந்த தட்டில், அவர் வைக்கிற எப்போவுமே வைக்கிற தட்டில் வச்சுட்டு இது பண்ணி நிற்கும் போது ஒரு சத்தம் கேட்குதாம். அந்த பிஸ்னஸ் மேன் சீக்கிரமாக எடுத்து வை பொருளுங்கன்னு வெளியே ஏதோ பேசினுக்கிற சத்தம் கேட்டோன்னே இவரு போகிறாராம். வேகமாக போய் சொல்கிறாராம், ஐயா நீங்கள் என்ன கூப்பிட்டுருந்தா நான் வேலை செஞ்சிருப்பேனே என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நான் வெளியே 3 நாள் வந்து குடும்பத்தோட வெளியே கிளம்ப போகிறேன், நீ மட்டும் தனியாக என்ன பண்ண போகிற, நீயும் வா எங்கள் கூட அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். அப்போ கொஞ்சம் தயங்கினாராம். சரி எப்படி இருந்தாலும் நம்ம முதலாளி சொல்கிறத தானே நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு இவரும் இருங்க ஐயா நான் என் துணியை எடுத்துன்னு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் எடுத்துட்டு, அவருக்குன்னு இருந்த ஒரு துணி தான் அதை எடுத்துட்டாராம். எடுத்துகிட்ட பேர் அந்த கத்திரிக்காய் பார்த்தாராம். இது 3 நாள் விட்டுட்டு போனால் இந்த கத்திரிக்காய் அழுகி போயிடும், அதுவும் சாய்க்கு வச்ச நெய்வேத்தியம், இதுதான் நம்ம சாப்பிடுவோம், இப்படியே விட்டுட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அதையும் அவர் பையில போட்டுன்னு கிளம்பிட்டாராம். போனால் அங்கே எங்கே தெரியுமா அவங்க எல்லாருமே போயிருக்காங்கன்னா ஷிரடி போயிருக்காங்க. போனோடனே அவருக்கு வந்து அந்த பிஸ்னஸ்மேன் சொல்கிறாராம், இதுதான் ஷிரடி, நம்ம சாய் பக்கம் தான் வந்திருக்கோம்னு சொன்னோடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமா. ஏன்னா இனி வரைக்கும் அவர் ஃபோட்டோ பார்த்ததில்ல, அவர் எப்படி இருப்பாருன்றது கூட தெரியாத அவருக்கு வந்து இன்றைக்கி நேராகவே பார்க்க போகிறோன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சோடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சாம். உள்ளே போனாராம், சாய் எல்லாருமே அன்பாக வர வச்சாராம். வந்தோடனே எல்லாருமே வந்து 2 நிமிஷம் தியானம் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாராம். எல்லாரும் தியானம் பண்ணோடனே எல்லாரும் அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு ஒரு பொருளும் கொடுத்தாங்களாம். ஒருத்தவங்க ஸ்வீட்டு, ஒருத்தவங்க பால், ஒருத்தவங்க வந்து பழங்க, இப்படி ஒன்று ஒன்றா கொடுத்துட்டு இருந்தாங்களாம். அப்போது எல்லாத்தையும் வாங்கிட்டு நன்றி சொல்லினே வரும்போது இந்த சமையல்காரர்கிட்ட சாய் வந்தாராம். வந்து, நீ எனக்கு என்ன எடுத்துகிட்டு வந்த, எல்லாரும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க, நீ அப்படி என்ன எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி கேட்டாராம் ரொம்ப. அப்போது வந்து அந்த சமையல்காரர் சொன்னாராம், சாய் என்கிட்ட தான் எதுவுமே கிடையாது, உங்களுக்கு தெரியாதா, எனக்கு கொடுக்கணும்னு நிறைய ஆசை இருக்கு, ஆனால் என்கிட்ட எந்த ஒரு பொருளும் இல்லை உங்களுக்கு கொடுக்குற அளவுக்குன்னு சொல்லி ரொம்ப சங்கட்டமாக இருந்துச்சாம் அவருக்கு. வந்து எப்படி நம்ம வந்து சாய்க்கு எதுவுமே இல்லையே நம்மக்கிட்டன்ற மாதிரி, ஏன்னா எல்லாருமே கொடுத்தாங்க, அந்த அளவுக்கு கூட நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்கு இல்லைன்னு இவருக்கே துக்கமாக மனசுக்குள்ளே. அப்போ சாய் சொன்னாராம், நீ எடுத்துகிட்டு வந்திருக்க ஆனால் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னாராம். இல்லை சாய் உண்மையாக என்கிட்ட இல்லை அப்படின்னு அந்த சமையல்காரர் சொல்கிறாரு. அப்போ சாய் சொல்கிறாராம், மத்தியானம் எனக்காக ஒரு கத்திரிக்காய் வந்து பறிச்சியே அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போதே அந்த சமையல்காரருக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆமாம் சாய் என்கிட்ட தான் இருக்குது அந்த கத்திரிக்கான்னு சொல்லிட்டு எடுத்து கையில் கொடுத்தாராம் சாய் கையில். அப்போ சாய் சொன்னாராம், மாலை எல்லாருக்கும் உணவு வந்து சாயோட ஷிர்டியில் வந்து நடந்துனுக்குதான். அப்போது சாய் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சமையல்காரருங்களை எல்லாரையும் கூப்பிட்டு இந்த கத்திரிக்காவும் சமையலில் வந்து சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதை கேட்டோடனே சமையல்காரருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சாம். ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்த ஒரு கத்திரிக்காவை வந்து சாய் வாங்கி சமையல் செய்கிற இடத்துல வந்து போட்டு செய்யின்னு சொல்லிட்டாரே அப்படின்னு ஒரு சந்தோஷமாக, அது பத்தாத ஒரு கத்திரிக்காயில் என்ன சமையல் ஆகிடும்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமாக அவருக்கு இருந்துச்சாம். ஆனால் சந்தோஷம் அதிகமாக இருந்ததாம். சரின்ட்டு மாலை வந்துச்சாம். ஈவினிங் ஆனோடனே எல்லாருக்குமே வந்து சாப்பாடு வந்து பரிமாறின்னு இருந்தாராம் சாய். கொஞ்ச நேரம் கழித்து சமையல்காரரை கூப்பிட்டு நீ பரிமாறு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். எல்லாருக்கும் அவரும் பரிமாறினாராம். பரிமாறின பேர் சாய்கிட்டேயும் பரிமாற வந்தாராம். அப்போ சாய் சொன்னாராம், எனக்கு கத்திரிக்காய் இல்லை, நீ எடுத்துகிட்டு வந்தியே அந்த கத்திரிக்காய் வந்து எனக்கு கொஞ்சம் வையேன் என் தட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னாராம் ரொம்ப அன்பாக. அவரும் வந்து தட்டில் வச்சாராம். வச்சோடனே அது ரொம்ப சுவையாக வந்து சாய் விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாராம். ரொம்ப சுவைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாராம். இதை பார்க்க அந்த சமையல்காரருக்கு வந்து அந்த கண்ணுங்களே பத்தலைன்ற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்துச்சாம். கண்ணில் தண்ணி வந்துட்டு இருந்துச்சாம். அவருக்கு உடம்பே செலுத்த மாதிரி ஒரு இது இருந்துச்சாம். ஏன்னா இது வரைக்கும் அவர் வச்ச நெய்வேத்தியம் எதுவுமே அவர் சாப்பிட்ருக்காரா, அவர் இருக்காரான்றது கூட, ஏன்னா ஃபோட்டோ சிலை இல்லாத தானே அவர் கும்பிட்டாரு. அப்படி இருக்கும்போது சாய் முன்னாடியே நம்ம இன்னைக்கு உட்காந்துட்டு கூட சாய் நம்ம செஞ்சதை நம்ம எடுத்துகிட்டு வந்ததை வந்து சாப்பிட்டு நிற்கிறாருன்னும் போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சாம். இதே பிஸ்னஸ் மேனு மற்றவங்க எல்லாரும் பார்க்குறாங்களாம் சுற்றி இருந்து. ஏன்னா எல்லாரும் ஒரு ஒரு பொருள் எடுத்துன்னு வந்தாங்களாம். அந்த பொருளை கூட அவர் வந்து சாய் வந்து சாப்பிடவே இல்லையாம். ஆனால் இந்த ஒரே ஒரு கத்திரிக்காவை அவ்வளோ விரும்பி வந்து சாய் சாப்பிட்றத பார்த்தோன்னே எல்லார் கண்ணுலேயுமே வந்து கண்ணீர் இருந்துச்சாம். அப்போ தான் வந்து சாய் சொன்னாராம், நீ எனக்கு வந்து உண்மையான அன்பு மட்டும் தான் நீ எனக்கு வந்து கொடுத்த, நான் வந்து சாப்பிட்றேன், அதுக்கு நான் சாப்பிட்டு போய்ட்டு தான் நீ சாப்பிடணும்னு எனக்கு உண்மையான அன்பு கொடுத்த, இந்த அன்புக்கு தான் இன்னைக்கு உன்னை வந்து நான் கூப்பிட்டேன் இந்த இடத்துக்குன்னு சொல்லி சாய் சொன்னாராம். அவர் ரொம்ப சந்தோஷத்தோட அப்புறமா 3 நாள் கழிச்சு அவர் வீட்டுக்கு போனாங்களாம். நன்றி.